கிருஷ்ணகிரியில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி தலைமை தபால் அலுவலகம் முன்பு அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநில செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமை வகித்தார். கோட்ட தலைவர் நிசார் அகமது, உதவி செயலாளர்கள் கமலேசன், திருமால், துணைத் தலைவர்கள் கோவிந்தன், ஈஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயற்குழு உறுப்பினர்கள் தெய்வம், தனபால் மற்றும் ராமு, திம்மராஜ், மலர்வாசன், ராவ், பன்னீர்செல்வம், சரிதா, ரத்னா, கீர்த்தனா, உமா உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஜி. டி. எஸ். ஊழியர்களின் சம்பளம், கிராஜுவிட்டி, பென்ஷன், இன்சூரன்ஸ் வழங்கிட எட்டாவது ஊதிய குழு கமிட்டியில் சேர்க்க வேண்டும். தினம் தினம் மேளா என்ற பெயரில் டார்கெட், டார்ச்சரை நிறுத்தி ஊழியர்களை அன்போடு அரவணைத்து வேலை வாங்க வேண்டும். இலாகாவில் இருந்து வெளியேறியுள்ள பொதுச் செயலாளர் மகாதேயாவை உடனே பணி அமர்த்த வேண்டும். சிறு சிறு தவறுகளுக்காக ரூல் பத்து பியை போட்டு ஊழியர்களை தண்டிக்க கூடாது. முகம் காட்டும் செயலை அமுல்படுத்த நல்ல அலைபேசியை வழங்கி தற்போதுள்ள காயிலான் கடை அலைபேசியை திரும்ப பெற வேண்டும். அவசர அவசிய காரியங்களுக்கும், பிரசவத்திற்கும் உள்ள விடுப்புகளை சாக்கு போக்கு சொல்லி உடனே விடுப்பு வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து நிறுத்தி வைக்கப்பட்ட புதியதாக பணியில் சேர்ந்த ஜி. டி. எஸ். ஊழியர்களுக்கு டி. ஆர். சி. ஏ. லெவல் ஒன்னிலிருந்து லெவல் இரண்டை உடனே வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத்.
தினமும் மேலே வச்சு அக்கௌண்ட் டார்ச்சர் பண்ணுறாங்க. இரநூறு முந்நூறு அக்கௌண்ட் போட்டு நான் வந்து சிபிஎம்ஜி வரையிலும் பேசி பார்த்துட்டேன். அவங்க வந்து மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் வந்து இந்த மாதிரி வந்து எங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் என்ன நிலமைன்னா, ஒவ்வொரு டிவிஷனும் போட்டி போட்டு எங்கள் டிவிஷன் அதிகமாக வரணும், மற்ற டிவிஷனோட நம்ம அதிகமாக வரணும், கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி வந்து இவங்களுடைய போட்டிக்காக ஜிடிஎஸ்சிகளை பலிகடாக்குறாங்க. சிபிஎம்ஜி பிஎம்ஜி சொல்கிறாங்க, பிஎம்ஜி எஸ்பி சொல்கிறாங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.